ஜோதிட ரீதியாக ஜோதிட வல்லுநர்கள் இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று எதனால் சொல்கிறார்கள், அதனுடைய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? ஒவ்வொரு ராசியும் நிலம், நீர், நெருப்பு, காற்று இதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது. நிலம் ராசி என்பது ரிஷபம், கன்னி, மகரம். நீர் ராசி என்பது கடகம், விருச்சிகம், மீனம். நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு. காற்று ராசி மிதுனம், துலாம், கும்பம். உதாரணமாக சொன்னால் நிலம் சம்பந்தப்பட்ட ராசிகளுக்கு நிலத்தோடு தொடர்புடைய முருகன் கோவிலுக்கு சென்று வந்தால் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு அவர்களுக்கான பிரச்சனைகள் தீரும் என்பது ஜோதிட வல்லுநர்களின் கூற்று. நம்மளோட இந்த பதிவில் தினமும் ஒரு ராசியும் அவர்கள் செல்ல வேண்டிய முருகன் கோயிலும் பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா? முதலில் மேச ராசி, அவர்கள் செல்ல வேண்டிய முருகன் கோயில். மேசம் நெருப்பு ராசி என்பதால் இயல்பாகவே இவர்களுக்கு சூட்டின் தன்மை அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பலம் பொருந்திய கிரகங்கள்னு சொன்னால் சூரியன், செவ்வாய். பலமற்ற கிரகங்கள்னு சொன்னால் சனி. இயல்பாகவே தலைமை பொறுப்பு, புகழ், போர்க்குணம் கொண்ட இவர்கள் செல்ல வேண்டிய முருகன் கோவில் திருத்தணிகை முருகன், ரத்தினகிரி முருகன், எண்கண் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. இவர்கள் எந்த முருகன் கோவிலுக்கு சென்றாலுமே பாலாபிஷேகம் செய்வது அல்லது பாலாபிஷேகத்தை காண்பது இவர்களின் வாழ்விற்கு முன்னேற்றத்தை தரும்.